Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான விஷயத்தை தான் இப்போ நாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிப்ரவரியுடைய 9ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபகிருத ஆண்டு 10வது மாதமான தை மாதத்துடைய 26ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான ஒரு எச்சரிக்கையான வெள்ளிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன மிக முக்கியமான எச்சரிக்கையான வெள்ளிக்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளை வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தை மாதத்துடைய அமாவாசையானது வருது. இந்த அமாவாசை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப சிறப்பான அமாவாசையாக குறிப்பிடப்படுது. பொதுவாக மாதந்தோறும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அமாவாசையானது வரும். ஆனால் மாதந்தோறும் வரக்கூடிய அமாவாசையை காட்டிலும் இந்த தை அமாவாசை ரொம்ப சிறப்பானதாக சொல்லப்படுது. மொத்தம் தமிழ் மாதத்தில் 12 மாதம் இருக்குது. இந்த 12 மாதமே அமாவாசை வரும். அதில் 3 அமாவாசையில் மட்டும் முன்னோர்களை நாம் வழிபாடு செய்யாமல் இருக்கக்கூடாது. ஒன்று ஆடி அமாவாசை, இன்னொன்று புரட்டாசி அமாவாசை, இன்னொன்று தை அமாவாசை. அதில் இந்த டைம் வரக்கூடியது தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. இந்த தை அமாவாசையில் கட்டாயம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முன்னோர்களுக்கு உரிய வழிபாடு வந்து செய்யணும். காரணம் என்னென்னா, இந்த தை அமாவாசையில் நம்மளுடைய முன்னோர்கள் அவங்களுடைய லோகமாக சொல்லப்படக்கூடிய பித்ருலோகத்துக்கு செல்வாங்க. அவங்க செல்லக்கூடிய நாள் அன்னைக்கு நமக்கு அருளாசியை வழங்கிட்டு போவாங்க. அந்த அருளாசியை முழுமையாக பெறுவதற்கு கண்டிப்பாக அவங்களுக்கு நம்ம எள்ளும் தண்ணீரும் இறைச்சி அவங்களுக்கு பிடித்த படையலை வந்து ரெடி பண்ணணும். அப்படி ரெடி பண்ணி அவங்கள அமிச்சா மட்டும்தான் அவங்களுடைய பலன் நமக்கு வந்து கிடைக்கும். வீட்டுக்கு வந்திருக்கக்கூடிய விருந்தாளிக்கு எதுவுமே நம்ம பண்ணலன்னா என்ன பண்ணுவாங்க? இவங்க ஒன்றுமே பண்ணலன்னு சொல்லிட்டு சலிச்சுட்டு போவாங்களா? அதே போல் தான் முன்னோர்களும் சலிச்சுட்டு போவாங்க. அப்படி சலிச்சுட்டு போகும்போது அது நமக்கு சாபமாக மாறுது. அப்படி வரக்கூடிய சாபம்தான் முன்னோர் சாபம் என்று சொல்லப்படுது. நாம் யாரெல்லாம் முன்னோரை வழிபாடு செய்யலையோ அதெல்லாம் நமக்கு சாபமாக நம்மளுடைய ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்கும். அதனால் முன்னோர் வழிபாடு மட்டும் நாம் செய்யறதை வந்து தவறக்கூடாது. மாதந்தோறும் வரக்கூடிய அமாவாசையில் நம்ம முன்னோர் வழிபாடு கட்டாயம் செய்தாகணும். அப்படி மாதந்தோறும் வரக்கூடிய அமாவாசையில் செய்ய முடியாதவங்க இது போல் தை அமாவாசையில் கூட ஸ்பெஷலாக வந்து நாம் முன்னோர் வழிபாடு செய்யலாம். ஆக மொத்தம் முன்னோர் வழிபாடு செய்கிறது ரொம்ப முக்கியமானதாக குறிப்பிடப்படுது. ஸோ இந்த தை அமாவாசையில் முன்னோர் வழிபாடு செய்யக்கூடிய அன்னைக்கு கட்டாயம் அவங்களுக்கு படையல் ரெடி பண்ணும் அப்படின்னு நான் சொன்னல, அந்த படையல் ரெடி பண்ணுறதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஈஸியாக நாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், படையலை ரெடி பண்ணி அவங்கள வந்து நம்ம வழிக்கு கொண்டு வர முடியாது. அதாவது அவங்களுடைய ஆசீர்வாதத்தை நாம் பெற முடியாது. அவங்களுக்குன்னு உரிய காய்கறிகள் இருக்குது, அந்த காய்கறிகளை பயன்படுத்தி தான் நம்ம படையலையே ரெடி பண்ணோம். ஸோ அது என்ன காய்கறிகள் அப்படிங்கிறத தான் இப்போ பார்க்க போகிறோம். 2024 தை அமாவாசை அன்று கட்டாயம் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த 5 காய்கறிகளை நீங்கள் வீட்டில் சமைத்தே ஆகணும். நீங்கள் முன்னோர்களுக்கு படையல்னு இலை போட்டு வைக்கும்போது இந்த 5 காய்கறிகள் அதில் இடம் பெற்றே ஆக வேண்டும்.
அப்படி நீங்கள் செய்தால் மட்டும்தான் முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை பெற முடியும். அதனால் அது என்ன காய்கறிகள், அது எப்படி சமைக்கணும் அப்படிங்கிற எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் இப்போ ஷேர் பண்ணுறேன். ஃபுல்லாக இந்த வீடியோவில் வந்து அதை பற்றிய தாள்களை வந்து தெரிஞ்சுக்குங்க. பொதுவாக அமாவாசை திதிகள் போது வீட்டில் இறந்த அத்தனை பேருக்குமே வந்து நாம் உணவு படைப்பது, காரியம் செய்வது, தவசம் இதெல்லாம் வந்து செய்கிறது வழக்கம். ஸோ இந்த தவசம் இந்த மாதிரி முக்கியமான நாட்கள் போது துவர்ப்பு சுவையோடு உணவுகளை வந்து காய்கறிகளை சேர்க்கணும் அப்படின்ட்டு ஆதி காலத்திலேருந்தே வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்மள நிறைய பேருக்கு அது என்ன காய்கறினே தெரியாமல் அதை நாம் சேர்க்காம ஏதோ நமக்கு தெரிந்த காய்கறிகளை வைத்து சமைத்துட்டு நம்ம படையில ரெடி பண்ணிட்டு போகிறோம். ஆனால் அந்த மாதிரி பண்ணுவது முழுக்க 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 தவறாகும். இப்போ ஒவ்வொரு விசேஷம் வருதுன்னா அந்த விசேஷ நாளின் போது குறிப்பிட்ட உணவுகள் கட்டாயமாக சேர்ப்பது வழக்கம் அப்படின்ட்டு சொல்லியிருப்பாங்கள்ல, அதுபடி தான் நாம் செய்ய வேண்டும். இப்போ உதாரணமாக தை 1ஆம் தேதி அன்னைக்கு கொண்டாடப்படக்கூடிய பொங்கல் திருநாளை எடுத்துக்கொள்ளலாம். எப்பேற்பட்ட வீடுகள்லையும் பொங்கல் திருநாள் அன்னைக்கு பொங்கல் வைத்தே தீர்வோம். புதிய அரிசி, வெல்லம் உள்ளிட்டவெல்லாம் பயன்படுத்தி சக்கரை பொங்கல் செய்வது பாரம்பரியமாக இருந்து வருது. அந்த நாள் அன்னைக்கு அதை செய்தால் தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கரெக்டாக இருக்கும். அப்படி செய்தால் தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நமக்கும் வந்து அந்த நாளே வந்து முழுமையடையும். ஸோ இப்படி ஒவ்வொரு விசேஷ நாட்கள்லையும் இதை சமைக்கணும், இதை சமைக்கக்கூடாது அப்படின்ட்டு ஆதி காலத்திலேருந்தே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வரையறுக்கப்பட்டிருக்கு. பண்டிகைகள், விசேஷ நாட்கள் இந்த மாதிரியான இதில் வந்து குறிப்பிட்ட இனிப்புகள், பலவிதமான காய்கறிகள், கூட்டு, வடை என்று செய்யப்படுவது ஆரம்ப வழக்கமாகவே இருந்துகிட்ருக்கு. அதே போல் இந்த ஒரு சில திதிகள் வரும்போதும் சரி, வீட்டில் தவசம் கொடுக்கும் போதும் சரி, தர்ப்பணம் செய்வது போன்ற நாட்கள்லையும் சரி, இந்த மாதிரியான நாட்களில் அதற்கு உரிய சில காய்கறிகளில் கட்டாயமாக சமைக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பாக அமாவாசை அன்று சமைக்க வேண்டிய காய்கறிகள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் குறிப்பிட்டு சில இருக்குது. அதை மெயினாக நம்ம சமைத்து வாழை இலையில் நாம் படையல் மாதிரி வைத்து அதை தான் காகத்துக்கு வந்து வைக்கணும். அதை தான் நாம் அன்றைய நாளும் சாப்பிட்ணும். அப்படி நாம் சாப்பிட்டா தான் அதற்கு உண்டான பலன் வந்து கிடைக்கும். ஸோ ஏதோ ஒரு காரணத்திற்காக தான் அமாவாசை அன்னைக்கு இந்த மாதிரியெல்லாம் வைக்கணும் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் சொல்லப்பட்டிருக்கு. அந்த காரணத்தை நாம் அறியாமல் அதை செய்து பலன் மட்டும் பெற்றுக்கலாம். சரி வாங்க, இந்த 2024 அன்னைக்கு தை அமாவாசை வரக்கூடிய பிப்ரவரி 9ஆம் தேதி அன்னைக்கு வருதுல, அன்றைய நாள் சமைக்க வேண்டிய உணவுகளை வந்து பார்க்கலாம். பொதுவாக அமாவாசை திதிகள் போது வீட்டில் இறந்தவர்களுக்கு கண்டிப்பாக உணவு வந்து படைக்கிறது, காரியம் செய்வது இதெல்லாம் வந்து நாம் பண்ணுவோம். இந்த மாதிரியான நாட்களில் துவர்ப்பு சுவையுடைய உணவுகளை, காய்கறிகளை சேர்க்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ துவர்ப்பு சுவையில் என்ன காய்கறிகள் இருக்கும் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷனுக்கு காய்கறிகள் பேரே நிறைய தெரியறதில்ல. இதில் துவர்ப்பு காய்கறிகள் எங்கே தெரிய போகுது? அதனால் இந்த தை அமாவாசை அன்னைக்கு 2024 அன்று என்னென்ன காய்கறிகளை கட்டாயம் உணவில் சமைக்க வேண்டும் என்பதை பற்றி அந்த காய்கறிகளோட நேமோடையே சொல்லிடுறேன். எல்லாத்தையுமே வந்து நோட் பண்ணிக்கோங்க.
வாழைக்காய், வெள்ளை பூசணி, சேப்பக்கிழங்கு, சேனக்கிழங்கு, அவரைக்காய், சக்கரவள்ளி கிழங்கு, நெல்லிக்காய், பிரண்டை, மாகா இஞ்சி, கருவேப்பிலை. இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை கொண்டு கட்டாயம் நீங்கள் உணவு வந்து சமைக்க வேண்டும். இப்போ நான் சொன்ன இதை வந்து நீங்கள் எப்படி வேணாலும் சமைத்து கொள்ளலாம். ஆனால் இந்த காய்கறிகளை கொண்டு கட்டாயம் சமைக்க வேண்டும். அதே போல் கீரையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த தை அமாவாசை அன்னைக்கு சமைக்கணும். அந்த கீரைகளில் அகத்திக்கீரையை மட்டும் நீங்கள் சமைக்க வேண்டும். அகத்திக்கீரை தவிர வேறு எந்த கீரையும் இந்த அமாவாசை அன்னைக்கு சமைக்கக்கூடாது. அதே போல் வாழைப்பூவும் பயன்படுத்தலாம். மஞ்சள் பூசணி பரங்குக்காய் என்று சொல்லப்படுதில் அதையும் பயன்படுத்தலாம். புடலங்காயும் பயன்படுத்தலாம். கொத்தவரங்காய் போன்றும் பயன்படுத்தலாம். ஸோ இப்போ நான் சொன்ன இந்த மாதிரியான நாட்டு காய்கறிகளையும் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நீங்கள் அன்றைய நாள் உணவுக்கு வந்து சமைக்கலாம். ஆக மொத்தம் இப்போ நான் சொன்ன இந்த மெத்தடில் தான் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் காய்கறிகளை நீங்கள் சமைக்க வேண்டும். அமாவாசை நாளன்று நீங்கள் இப்போ நான் சொன்னதில் வந்து எப்படி சமைக்கணும்னா, ஒரு கீரை அது வந்து அகத்திக்கீரை, அப்புறம் காய், நான் இப்போ சொன்ன காய்களில் ஒரு காய், அதுக்கப்புறம் கிழங்கு வகைகள் சொன்னால அதில் ஒன்று, இந்த மாதிரி 3 வெரைட்டி வந்து இலையில கண்டிப்பாக வந்து இருக்க வேண்டும். அதே போல் நாம் இப்போ சாம்பாருக்கு துவரம்பருப்பு பயன்படுத்துறதுக்கு பதிலாக அன்றைய நாள் பாசிப்பருப்பு சேர்க்க வேண்டும். அதை சேர்த்து நாம் அன்றைய நாள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் சமைக்க வேண்டும். அதே போல் சிவப்பு மிளகாய், மிளகாய் தூளுக்கு பதிலாக வெறும் மிளகு மட்டும் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் சேர்க்க வேண்டும். மிளகை மட்டும் சேர்த்து அன்றைய நாள் உணவு சமைத்து படையிலிட்டு அதை காகத்துக்கும் நாமளும் சாப்பிட வேண்டும். ஸோ தை அமாவாசை அன்னைக்கு கட்டாயமாக பயன்படுத்த வேண்டிய காய்கறிகள் இதுதாங்க. இந்த காய்கறிகளை பயன்படுத்தி தான் நீங்கள் அன்றைய நாள் படையலை ரெடி பண்ணணும், முன்னோர்களை வழிபாடு வந்து செய்யணும். அதே போல் இப்போ நாம் என்ன காய்கறிகள் வைத்து சமைக்கணும்னு பார்த்துட்டோம். இப்போ அடுத்ததாக இந்த தை அமாவாசையில் என்னென்ன காய்கறிகளை கட்டாயம் சாப்பிடக்கூடாது, சமைக்கக்கூடாது என்பதையும் சொல்லிடுறேன். நிறைய பேர் இதை சமைக்கிற ஐடியாவில் இருந்தீங்கன்னா அதை தூக்கி போட்டுருங்க. நீங்கள் முன்னோர் வழிபாடு செய்யறதுக்கு பலனே கிடைக்காது இந்த காய்கறியை சமைச்சு வைக்கிறதுனால. சரி வாங்க, என்ன காய்கறிகள் சமைக்கக்கூடாதுன்னு பார்க்கலாம். உருளைக்கிழங்கு, பீட்ரூட்டு, கேரட்டு, முட்டைக்கோசு, பீன்ஸு, வெங்காயம், தக்காளி, கத்திரிக்காய், முருங்கைக்காய், கோவக்காய் இந்த மாதிரி வந்து சமைக்கக்கூடாது. அதுக்கப்புறம் கீரை வகைகளும் எதுவும் சமைக்கக்கூடாது. ஒரே ஒரு கீரை சொன்னால அகத்திக்கீரை, அதை தவிர வேறு கீரையை சமைக்கக்கூடாது, சேர்க்கவும் கூடாது. ஆக மொத்தம் இந்த தை அமாவாசையில் இப்போ நான் சொன்ன இந்த மெத்தடில் நீங்கள் காய்கறிகளை சமைத்து படையல் போட்டு முன்னோர்களை வழிபாடு செய்தீங்கன்னா சகல விதமான நன்மைகளும் பெற முடியும். உடல் ரீதியாக உங்களுக்கு நல்லதும் நடக்கும். ஸோ நம்பிக்கை இருந்ததுன்னா இதை ட்ரை பண்ணுங்கள். இதை நீங்கள் ட்ரை பண்ணுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் ட்ரை பண்ணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க தை அமாவாசையில் என்ன பண்ணும் என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு அவங்களும் இந்த காய்கறிகளை எல்லாம் வந்து பார்க்கட்டும், தெரிஞ்சுக்கிட்டோம். தெரிஞ்சு இதை அப்படியே வந்து இந்த தை அமாவாசையில் வேணும்னா யூஸ் பண்ணிக்கிட்டோம். ஸோ வீடியோ மட்டும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், பார்க்கட்டும்.
மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.